தமிழ்நாட்டில் திருப்பூர் என்பது முக்கியமான மாநகரமாகும். இங்குள்ள ரயில் நிலையத்தை தினமும் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தி வருகின்றனர். இங்கு ஏராளமான பகுதிகளுக்கு தினசரி, வாராந்திர, வாரம் மும்முறை இது போன்ற பல்வேறு ரயில்கள் நின்று செல்கின்றது. ஆனால் இந்த முக்கியமான ரயில் நிலையத்தையும் பதினெட்டு ரயில்கள் புறக்கணித்து செல்கின்றது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கேரள மாநிலத்திற்கு செல்லக்கூடிய பதினெட்டு ரயில்கள் திருப்பூர் ரயில் நிலையத்தில் நிற்காமல் சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி எந்தெந்த ரயில்கள் திருப்பூரில் நிற்காமல் செல்கின்றது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேயின் சேலம் கோட்டத்தில் திருப்பூர் ரயில் நிலையமானது ஒரு ஏ கிரேட் ரயில் நிலையமாகும். தினமும் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் இந்த ரயில் நிலையத்தை கடந்து நின்று செல்கின்றது. ஜோலார்பேட்டை ஷோர்னூர் வழித்தடத்தில் உள்ள இந்த திருப்பூர் ரயில் நிலையத்தில் பதினெட்டு ரயில்கள் தற்போது வரை நிற்காமல் தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு சில ரயில்கள் ஒரு மார்க்கத்தில் நிற்கும், மறு மார்க்கத்தில் நிற்காது என்ற முறையில் இயங்கி வருகின்றது. கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக ஈரோட்டில் மட்டுமே அந்த அனைத்து ரயில்களும் நின்று செல்கின்றதே தவிர இடையில் உள்ள திருப்பூரை புறக்கணித்து தான் செல்கின்றது. குறிப்பாக திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர், கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகள், அதே போலவே கர்நாடக மாநிலத்தின் மங்களூர் வரை செல்லக்கூடிய ரயில்கள் தான் பெரும்பாலும் செல்லும். ஜவுளி தொழிலின் முக்கியமான நகரமான திருப்பூர் ரயில் நிலையம் இந்தியாவின் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுகின்றது. பல வெளி மாநில ரயில்கள் இங்கு நின்று சென்றாலும் இந்த குறிப்பிடப்பட்ட ரயில்கள் நின்று செல்லாமல் தான் சென்று கொண்டிருக்கின்றது. எந்தெந்த ரயில்கள் என்று இப்ப வாங்க நம்ம பார்க்கலாம். முதல் ரயிலாக train number one six three one nine one six three two zero என்று அழைக்கப்படும் Thiruvananthapuram North S M V T Bengaluru Humsafar biweekly express. Humsafar வகையிலான இந்த ரயிலுக்கு தமிழ்நாட்டில் மூன்று நிறுத்தங்கள் மட்டுமே. ஒன்று கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் ஆகிய மூன்று நிலையங்களில் மட்டும்தான் இந்த ஹம்சஃபர் ரயிலானது நின்று செல்லும். இரண்டாவதாக train number one two six two four one two six two three Thiruvananthapuram Chennai Central Mail superfast express. திருவனந்தபுரத்தையும் சென்னையும் தினமும் இணைக்கும் வகையில் இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலுக்கு தமிழ்நாட்டில் நான்கே நான்கு நிறுத்தம் மட்டும்தான். சென்னையில் துவங்கினால் காட்பாடி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய நிலையங்களில் மட்டுமே நின்று செல்லும். ஆனால் கேரள மாநிலத்திற்கு நுழைந்து விட்டால் பதினாறு நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்வதாக சில நாட்களுக்கு முன்பு கூட நியூஸ் சேனல் வந்து இது தொடர்பான செய்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த ரயில் இரு மார்க்கத்திலுமே திருப்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லாது. மூன்றாவதாக train number one two six five nine one two six six zero Gurudev express Nagercoil Shalimar இடையே இயக்கப்படும் வாராந்திர ரயிலுக்கும் திருப்பூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் என்பது இரு மார்க்கத்திலுமே கிடையாது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய நிலையங்களில் நின்று சித்தூர் வழியாக அந்த ரயில் ஷாலிமார் சென்றுவிடும். நான்காவதாக train number one six three one seven Kanyakumari Sri Mata Vaishno Devi Katra Himsagar express. இந்த ரயிலை பொறுத்தவரை கன்னியாகுமரி கத்ரா மார்க்கத்தில் மட்டும் திருப்பூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. அதே மறு மார்க்கத்தில் இயங்கக்கூடிய கத்ரா கன்னியாகுமரி மார்க்கத்தில் இந்த ரயிலுக்கு திருப்பூரில் நிறுத்தம் கிடையாது. One six three one eight என்று அழைக்கப்படும் கத்ரா கன்னியாகுமரி ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் திருப்பூரில் நின்று செல்கின்றது. ஆனால் one six three one seven என்கிற ரயில் நிற்காமல் செல்லும். ஐந்தாவதாக train number one six five two six K S R Bengaluru Kanyakumari island express. இந்த ரயிலுக்கும் ஒரே ஒரு மார்க்கத்தில் மட்டும்தான் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து கே எஸ் ஆர் பெங்களூர் செல்லும் மார்க்கத்தில் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பெங்களூரிலிருந்து கன்னியாகுமரி செல்லக்கூடிய மார்க்கத்தில் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் என்பது திருப்பூரில் கிடையாது. தமிழ்நாட்டில் திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்கின்றது. ஒரு மார்க்கத்தில் மட்டும் திருப்பூரில் நின்று செல்கின்றது.
ஆறாவதாக train number one two two five eight one two two five seven Yesvantpur Thiruvananthapuram North Garib Rath Express. Yesvantpur Thiruvananthapuram North Garib Rath Express. இந்த ரயில் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு பெங்களூரின் யஷ்வந்த்பூரிலிருந்து திருவனந்தபுரம் வரை இயக்கப்படும் ஒரு கரீப் ரத் வகையிலான ரயிலாகும். இந்த ரயிலுக்கு இரு மார்க்கத்திலுமே திருப்பூரில் நிறுத்தம் என்பது கிடையாது. தமிழ்நாட்டில் ஹோசூர், தர்மபுரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய நிலையங்களில் இந்த கரீப் ரத் ரயில் நின்று செல்கின்றது. ஆனால் திருப்பூரில் மட்டும் நிற்காமல் செல்கின்றது. ஏழாவதாக train number one two six nine eight one two six nine seven Thiruvananthapuram Chennai Central weekly super fast express. இந்த ரயிலுக்கும் இரு மார்க்கத்திலுமே திருப்பூரில் நிறுத்தம் கிடையாது. இந்த ரயில் கோயம்புத்தூர் செல்லாமல் போத்தனூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய நிலையங்களில் நின்று சென்னை சென்ட்ரலுக்கு செல்கின்றது. எட்டாவதாக train number two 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 zero eight two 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 zero seven Chennai Central Thiruvananthapuram Central A C super fast express. இந்த ரயில் வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு சென்னையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலுக்கும் திருப்பூரில் இரு மார்க்கத்திலுமே நிறுத்தம் கிடையாது. கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், காட்பாடி ஆகிய நான்கு நிலையங்களில் மட்டும்தான் இந்த ஏசி எக்ஸ்பிரஸ் ரயிலானது நின்று செல்கின்றது. ஒன்பதாவதாக train number two two eight seven eight two two eight seven seven Howrah Ernakulam Antyodaya Express. வாரத்தில் ஒரு நாள் இயக்கப்படும் முழுவதும் முன்பதிவில்லாத இந்த அந்தியோதயா வகையிலான ரயிலும் திருப்பூர் ரயில் நிலையத்தில் இரு மார்க்கத்திலுமே நின்று செல்லாமல் தான் சென்று கொண்டிருக்கின்றது. சில மாதங்களுக்கு முன்பு கூட இந்த ரயிலுக்கு கேரள மாநிலத்தில் ஆலுவா என்கிற நிறுத்தம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். இறுதியாக train number two two eight three seven two two eight three eight Hatia Ernakulam Dharti Aaba A C Express. வாரத்தில் ஒரே ஒரு நாள் இயக்கப்படும் இந்த ரயிலுக்கும் இரு மார்க்கத்திலுமே திருப்பூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் என்பதே கிடையாது. சாதாரண எக்ஸ்பிரஸ் ரயில் துவங்கி அந்தியோதயா, கரீப் ரத், ஏசி, ஹம்சஃபர் போன்ற பல ரயில்கள் திருப்பூர் ரயில் நிலையத்தை தொடர்ந்து புறக்கணித்து சென்று கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக இந்த பதினெட்டு ரயில்கள் தற்போது திருப்பூர் ரயில் நிலையத்தில் நிற்காமல் தான் சென்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக பல கட்ட கோரிக்கைகள் சேலம் கோட்டத்திடம் அந்த பகுதி மக்கள் முன்வைத்துட்டு தான் வராங்க. இது தொடர்பான ஒரு செய்தியும் தற்போது செய்தித்தாள்களில் வெளியாகி இருக்கின்றது. பல ரயில்கள் திருப்பூர் ரயில் நிலையத்தை தொடர்ந்து புறக்கணித்து தான் சென்று கொண்டிருக்கின்றது. திருப்பூர் ரயில் நிலையத்தில் இந்த பதினெட்டு ரயில்களையும் நிறுத்தி செல்ல வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையானது பொதுமக்களே எழுந்துள்ளது. இந்த ரயில்கள் தான் திருப்பூர் ரயில் நிலையத்தை நிற்காமல் செல்லக்கூடிய ரயில்களாகும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.